ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம seven eighty six அப்படிங்கிற நம்பர் இருக்கிற five hundred rupees நோட்டோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதோட மதிப்பு பார்த்திங்கன்னா up to one lakh fifty thousand வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நம்ம சேல்ஸ் பண்ணுறது, உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிற டீட்டெயிலை ஃபுல்லாக பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்ககிட்ட பழைய ரூபாய் நோட்டுகள் அல்லது நாணயங்கள் இருக்குதா? அப்படி இருந்தால் நீங்களும் நிறைய மணியை ஏர்ன் பண்ணலாம். அது எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, eBay, India Gold Coin, Coin Bazaar போன்ற வெப்சைட்களில் உங்களோட நோட்டை அல்லது காயினை ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும். அப்படி அப்லோட் பண்ணும்போது பிட்டிங், அதாவது ஏலத்தில் விடுவாங்க. அப்போ ஏலத்தில் எது மேக்ஸிமம் அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சைட்ஸ்லையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் கலெக்ஷனாக இருக்கிற காயின்ஸ்க்கு அதிகமான வேல்யூ உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நானூறு வருஷம் பழமையான சிவபெருமான் உருவம் பொறிக்கப்பட்ட ஒரு காயின் பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு சேல் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாணயமான மெக்கா மதீனா நாணயம் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு போயிருக்கு. அதே போல் ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி ஆலய வாரிய நாணயம் வந்து ஐம்பது லட்சத்துக்கு போயிருக்கு. அந்த காயினில் பார்த்தீங்கன்னா அன்னை துர்கா தேவியோட படம் பொறிக்கப்பட்டிருந்தது. இந்த வரிசையில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பழைய ஐந்து ரூபாய் நோட்டு அல்லது ஐநூறுரூவா நோட்டு, புது நோட்டு, எந்த நோட்டாக இருந்தாலும் அதில் செவன் எயிட்டி சிக்ஸ் அப்படிங்கிற வரிசையில் முடிந்திருந்தாலோ அல்லது அந்த நம்பர் தொடர்ந்து இருந்தாலோ அல்ல அப்படி இல்லைன்னா உழவு, டிராக்டர் அது மாதிரியான படம் இருந்தாலோ அதையே நீங்கள் விற்பனை பண்ணலாம். இந்த செவன் எயிட்டி சிக்ஸுங்கிற நம்பருக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. சப்போஸ் உங்ககிட்டவும் அது மாதிரி ஏதாவது ஒரு காயின் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து இந்த இணையதளத்தில் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக நீங்கள் அதிகப்படியான அமௌண்ட்டை ஏர்ன் பண்ண முடியும். இதில் பார்த்திங்கன்னா இதோட வேல்யூ வந்து up to one lakh fifty thousand வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வந் அதோட மதிப்பு வந்து எப்படின்னா ஏலத்தில் எடுக்கிறவங்கள பொறுத்து அதிகமாகவும் கிடைக்கலாம், கம்மியாகவும் கிடைக்கலாம். ஸோ உங்ககிட்ட செவன் எயிட்டி சிக்ஸில் எண்ட் ஆகிற இந்த சீரியஸ் நம்பர், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டு இருந்ததுன்னா அதையே உங்களோட ஈபே அல்லது காயின் பஜார் சைட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிட்டிங் அடிப்படையில் அதிகப்படியான மதிப்பு கிடைக்கும். இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம செவன் எயிட்டி சிக்ஸ் சீரியஸ் நோட்டோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.